அந்த முதலை நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ஐஸ் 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 ஐஸ். இது நல்லா இருக்கடா. கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ஐஸ்.
நல்லா ஏத்திக்க நிமித்திக்க அப்படியே.
தண்ணி கோட மரத்து வாய் மேல சுருக்குன்னு ஏத்துனேன். தண்ணி கோட மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே, நான் தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன்.
நான் தண்ணிக்கு போனே தண்ணிக்கு போனேன் தண்ணிக்கு குடம் எடுத்து தத போல நான் கிடத்து தண்ணிக்கு போனே தண்ணிக்கு போனே
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தான் பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே.
என் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மத்தானத்தான் பார்க்க போறேன்.
கனமரம் வச்சுக்கிட்டு கனமரம் வச்சுக்கிட்டு கணவனத்தான் பார்க்க போனே, அம்மா பார்க்க போனே.
என் கலர மரம் வச்சுக்கிட்டு கணவனை பார்க்க போறேன்.
அரளிப்பு வச்சுக்கிட்டு அரளிப்பு போடியா போடியா போடு. அரளிப்பு வச்சுக்கிட்டு அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தானத்தான் பார்க்க போனே, பார்க்க போனே பார்க்க.
அரளிப்பு வச்சுக்கிட்டு அத்தானத்தான் பார்க்க போறேன். நான் பார்க்க போறேன்.
ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ.
ஏல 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 ஏல. சேலம் பூதியா போச்சு போ.
என்ன இப்பவே இதா இருக்கு, முருகை வரையில பொட்டல் தான் இருக்குமோ? எங்க நாடா வச்சு நல்லா எல்லாரும் கூட்டம் இருந்தாவில எங்களுக்கு உங்களை பார்க்கல எனக்கு தூக்கமாக வந்து அமுக்குது. நல்லா சுறுசுறுப்பாக இருந்தாவில சந்தோஷமா இருக்கும். டீ வாங்கிட்டு வாங்கன்னு ஒரு மாதத்துக்கு முன்னால் சொன்னது. நல்லா செலவு டீ வாங்கி கொடுத்தானே, இல்லைன்னா பத்து கோட்டரா வாங்கிட்டு வாங்கண்ணே கிடைக்கும். அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு. ஒரு பத்து டீ வாங்கி அதை கொடுங்கண்ணே. இல்லை நாங்களா அனாதையா என்னவோ மைக் செட்டு கட்டி நாங்கள் வாட்டில் கத்திட்டு கிடக்க வேண்டிய மாதிரி தெரியுது. கொஞ்சமாக இருந்து சந்தோஷமாக இருந்து நாடகத்தை பார்த்தா தானே தேவையில்ல.
ஆமா ஆ சொல்லுங்க ஐயா.
பட்டிக்கார மாமா சரி, யார் பார்த்தான்னா பார்க்கலன்னா அது நமக்கு தேவை இல்லை.
பார்த்தான்னா பார்க்க நமக்கிட்ட எங்கிட்ட கொழுக்கட்டை வெந்து போச்சு.
நமக்கு நமக்கு காசு வேணும்.
ஆமா
அதான் வந்துருச்சு. அப்பவே நான் பவர் பண்றதோட வந்துருச்சு. ஐம்பதாயிரம் சுவாக.
அதனால் ஒரு டீயை குடிச்சா கொஞ்சம் சுறுசுறுப்பாக நாங்கள் வாட்டில் பாடிட்டு கிடப்போம். அதனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமாக காவலை பார்க்க சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டேன். தோழி பெண் வந்தால் தான் இங்கே சிறப்பு. என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஆஹா,
சரி, பொண்ணாக பிறக்கிறதே தவறுது. சரி, பகலில் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கு போட்டு குத்துறாங்க.
எதில் போட்டு குத்துறாங்க?
கோவத்தில் கையை மடக்கிட்டு எதுவும் தண்ணி போட்டவன்ட்ட மாட்டினா த தண்ணியாக விட்டுட்டு போயிடுறாங்க.
என்ன பண்ணி தொலைகிறது?
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினச்சி கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
கசக்கத்த.
என்ன பொம்பளை வாழ்க்கை.
ஏன்?
எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி,
ஈபியில் வேலை ஆக்குற கல்யாணம் பண்ணு.
சரி,
சரி, ஈபியில் வேலை ஆக்குற கல்யாணம் பண்ணால் கவர்மெண்ட் சம்பளம் மாதம் மாதம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாற்றிடுவேன்.
ஆமா.
அந்த முதலை நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெயை மல்லு கட்டி ஏற ஆரம்பிச்சிருவேன். முன்னால் ஒரு பீஸை பின்னாலையும் பின்னால் வர முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன். சரி, அதுதான் போனால் போகணும். ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
சரி
சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணால் அந்த வெயில் காலத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்குமுன். அந்த முதலை நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ஐஸ் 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 ஐஸ். இது நல்லா இருக்கடா. கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ஐஸ். இது எப்படி பாப்பா? இதே நல்லா இருக்கு. கப்பு கோன் புருட்டு பால் மிச்சார் ice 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 ice. போதும்பா. சரி, அதுதான் போனா போதும்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
எவர
ஏதோ தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கிட்டு குத்துனாராம்ல.
நல்லா குத்துவாரியா கொத்தனாரு, ஒரே சாத்தா சாத்திடுவார்.
சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணா அந்த ஆள் வீடு வீடு பூசியாக நம்மளை காப்பாற்றிடுவேன். அந்த முதல் நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ம்,
எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்டை செஞ்சால் பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன்.
அப்படி.
சரி, அதுதான் போனால் போதும். இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணி.
ஆ, இந்த மைக் செட்டுக்காரரா?
இந்த மைக் செட்டுக்காரர் மீனா மைக் செட்டு.
ஆ, நல்லா ஒரு.
சரி, மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணால் ஒரு நிகழ்ச்சி போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆமா.
போனவனா பாரு, இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற ஞாபகம் வந்திருக்கும் போல.
சரி,
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
எப்படி
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திரளா வந்து கண்டு களிக்கும். இது என்ன கோயில் கும்பாசம்மனை கண்டு கழிக்க கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. பத்து பேரும் ஓட்டை கழட்டிட்டேன், பதினஞ்சு பேரும் கிடுக பிடிச்சிட்டேன், அஞ்சு பேரும் சன்னலை பேத்துட்டேன், ரெண்டு பேரும் செவத்தில் ஓட்டை ஓட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை அந்த நேரம் கரண்டு போச்சு. இல்லைன்னா என் ஜாக்கெட்டையும் கிழிச்சிருப்பாங்க, பாவாடையும் கிழிச்சிருப்பாங்க.
எல்லாத்தையும் கிழிச்சிருப்பாங்க.
சரி, அதுதான் போனா போகணுன்னு எத்தனை புருஷன் கட்டினா நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணி.
சரி, அரசியல்வாதி.
சரி, அரசியல்வாதி பார்த்து கல்யாணம் பண்ணால் நல்ல சில்லற புழக்கம், காசு மேலே காசு, மாடி மேலே மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பொழந்துட்டு படுக்கலாம்.
ஆமா, நல்லா ஓசியா.
ஆமாம், அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமாக பிள்ளையே இல்லை.
ஓயாமல் மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் போகிறேன்.
மசூர்ல பிறக்க புள்ள
பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
ஆ
அதில் ஆன மாசம்தான் அது.
அப்பா அடே அப்பா, என்ன பதினஞ்சு மாசம் மாதிரி இருக்கு.
மாசமாயிட்டா எவ்வளோ சந்தோஷம். இப்போதான் சொல்கிறார், இதே நல்லா இருக்கான்.
நல்லா இருக்கா? அவர் பேசாம தலையை வச்சு அதில் தூங்கலாம் பார்த்தேன்.
மாசமாயிட்டா எவ்வளோ சந்தோஷம். அதுக்கு யார் காரணமாக இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்கிறது தான் பெரிய சந்தோஷம்.
ஆமா.
சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மையிட என்னங்க என்னங்க நீங்கள் அப்பா பரியா அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன்.
ம் சரி,
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
எப்படி?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதி.
சரி,
ஏன்னா மாச மகரமான எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். அதனால் எங்கள் அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமாக காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்கார். தோழி பண்ண கூப்பிட்டுருவோமா?
ஆமா. டக்கு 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 டக்கு.
வணக்கம் டி.
அம்மா பசிக்குதுமா, டிவி இருந்தால் கொண்டு வா, கும்பிட்றோமா அம்மா.
அம்மா தாயே,
ஏன்டி பிச்சை எடுக்கிற?
இன்னைக்கு கொஞ்ச நாள்ல பிச்சை எடுக்கிற நிலைமை வந்துடும் போலே. அம்மா
சரி வணக்கம் டி.
அம்மா
ஏன்டி டீ குடிச்சாதானா?
சரி, நல்லா கண்ணி நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்டி.
அப்பா வந்து நம்மளை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்கார்.
கண்ணு ஆமா வந்துட்டோம்.
நீ நானும் வந்துட்டோம். அம்மா வந்தா தான் இந்த இடத்துக்கு சிறப்பு உண்டாகும், சிறப்பு உண்டாகும்.
இந்த இடத்துக்கு சிறப்பு என்னது உண்டாகும். ஆமா அம்மா கூப்பிட்டுருவோமே.
அம்மா கூப்பிட்டோமா? அம்மா
அம்மா
போடியா போடியா போடியா, ஏலங்குயிலே ஏலமல வெயிலே, போடியா போடியா,
ஏழங்குயிலே அலமாடு
அங்கமே ஒயிலே
படதவாள கூறுதி
நானே
மந்தன மாமுனாரே
சிஞ்சின்னா கடி சினக் சின்னக்கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா
ஜிஞ்சினா கர்ஜனக்கு நக்கர் சிஞ்சினா கர்ஜின்னா
நக்கடு நக்கு நக்கடு செஞ்சு நக்கடு நக்குன்னா
எழில குயிலே இளமலவி
அலமாடு அன்னமே மயிலே
படாத வாழ கூறுதி மானே
நானே
மந்தன மாமுனாரே செஞ்சு நக்கடு நக்கு நக்கடு செஞ்சு நக்கடு நக்குன்னா
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே
போலே பல்வரிசே
தொட்டு புட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனச பங்கு பாட்டு படுத்தி ஏ ராசா கும்முன்னு பூத்து குலுங்கோ ரோசா
தமாகி பாட்டு பாடுச்சே ராசா.
தெம்மாங்கு பாட்டு பாடிச்சே ராசா.
காண கோயிலே விளையாடும் மயிலே தேனை எடுத்து பாடு கோயிலே ஒன்ன எண்ணி பொட்டு வச்சே பொண்ணு விடாம சொல்லி புட்டே.
ஏய் ஏய் ஏய்
ஏலம் குயிலே ஏலமர வெயிலே
ஆலோல பாடு அன்னமே மயிலே.
லவக்கு லவக்கு.
உன்னைய நீ கன்னி மனமுள் தொடுது பாரு தேகமெங்கும் உங்களைத்தான் கண்டுக்கிட்டா உள்ளுக்குள் ஏனோ பாசம் பொங்கும்.
ஏய் ஆமா, போடியா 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 போடியா.
ஏய் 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 இருடா தம்பி.
பூரண உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும்.
ஏ ஏ ஏ
பூரண உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் எப்போதும்.
போதும்.
காலம் இருக்கு ஒரு நேரமே. ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே.
லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. One two three four. அப்புறம் மறுக்க சொல்றேன், அப்புறம் இல்லையா?
சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வரட்டலாமா?
அது வரலாமா?
மரியாதைக்குரிய வந்து கூப்பிடுங்க, போலாமா?
சரிம்மா. ஆலோலம் சோ.